கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினாலே அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். 21 நாட்கள் உபவாசத்தோடு தேவனுடைய சமூகத்துல சபை மக்களை அமர வைத்து அவர்களை ஆவிக்குள்ளாக உருவாக்க வேண்டும் என்று சொல்லி ஆவியானவர் ஏவினபடினாலே இந்த நாட்கள் 21 நாட்கள் உபவாசத்தை அனுசரிக்கத்தக்கதாக நாங்கள் ஏற்பாடு செய்திருந்தோம். எனவே இந்த 21 நாட்களும் உபவாசம் என்பது சாதாரணமானது அல்ல. மற்ற ஜெபங்களுக்கும் உபவாச ஜெபங்களுக்கும் வித்தியாசம் உண்டு. எங்கெல்லாம் வேதத்துல உபவாசம் இருந்ததோ, உபவாசத்தை அனுசரித்தார்களோ, உபவாசத்தோடு தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்தார்களோ, அங்கெல்லாம் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாகவே தேவன் கிரியை செய்திருக்கிறார். ஆச்சரியப்படும் வண்ணமான சம்பவங்கள் நடந்திருக்கிறது. அதிசயமான காரியங்கள் நடைபெற்றிருக்கிறது. எங்கெல்லாம் கடுமையானது என்று நினைத்தார்களோ, முடியாதது என்று நினைத்தார்களோ, அந்த இடங்களிலெல்லாம் உபவாசிக்கும் போது கர்த்தர் முடியாததை முடிய செய்திருக்கிறார். கடினமானதை கூட இலகுவாக மாற்றிருக்கிறார். உபவாசம் அப்படிப்பட்ட ஒரு வல்லமை உள்ளது. எனவே இந்த உபவாச நாட்களிலே ஒரு சுருக்கமான செய்திகளை நாம் கேட்போம். உபவாசம் அது நிமித்தமாய் கடந்து வருகிற நன்மைகள் என்ன, ஆசீர்வாதங்கள் என்ன, இந்த உபவாசத்தில் நாம் எடுக்கக்கூடிய தீர்மானங்கள் என்ன, உபவாசத்தில் எப்படியாக தேவனுடைய சமூகத்தில் அமர வேண்டும் என்பதை குறித்து அநேக காரியங்களை வரக்கூடிய நாட்களிலே பார்ப்போம். இப்பொழுது யோவேல் தீர்க்க தரிசன புத்தகத்திலிருந்து ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க கேட்போம். யோவேல் 1ஆம் அதிகாரம் 14வது வசனம் இப்படியாக சொல்கிறது:
பரிசுத்த உபவாச நாளை நியமியுங்கள்,
பரிசுத்த உபவாச நாளை நியமியுங்கள்,
விசேஷித்த ஆசரிப்பை கூறுங்கள்.
விசேஷித்த ஆசரிப்பை கூறுங்கள், மூப்பரையும்
மூப்பரையும் தேசத்தின் எல்லா குடிகளையும்
தேசத்தை எல்லா குடிகளையும்
உங்கள் தேவனாகிய கர்த்தரின் ஆலயத்திலே கூடி வர செய்து
ஆலயத்திலே கூடி வர செய்து கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள் என்று ஒரு அருமையான வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது.
கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள்.
இந்த யோவேல் தீர்க்க தரிசன புத்தகம் அதனுடைய ஆரம்பத்துல சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை விசேஷமானது. எப்படியோ ஒரு உபவாச நாளை அனுசரிக்க முடியாது, கூடாது. அந்த தீர்க்கதரிசி சொல்கிறார், உபவாச நாளை, பரிசுத்த உபவாச நாளை முதலாவதாக நியமிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஏதோ வந்தோம், இன்னைக்கு உபவாசம் இருக்கிறோம் என்ற அல்ல, என்று உபவாசிக்க போகிறோமோ அதற்கு முன்கூட்டியே அந்த நாளை நியமித்து அந்த நாளுக்காக ஆயத்தப்பட வேண்டியதாக இருக்கிறது. உபவாச ஜெபம் போனோம், உட்கார்ந்தோம், ஜெபித்தோம் என்கிற நிலைமை இல்லாதபடி அந்த நாளை நியமித்து அதற்கேற்றபடி ஆயத்தத்தோடு கடந்து செல்லும் போது அதுல ஒரு மகிமை இருக்கிறதை நாம் உணர முடியும். இங்க பக்தர் இப்படியா சொல்கிறான், பரிசுத்த உபவாச நாளை நியமியுங்கள், விசேஷித்த ஆசரிப்பை கூறுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்குது.
அந்த நாட்களை நியமித்து உபவாசம் இருப்பது மாத்திரமல்ல, அந்த உபவாச நாட்களில் ஏதோ ஒரு விசேஷமான காரியம் உங்களிடத்துல வெளிப்பட வேண்டும். விசேஷித்த காரியத்தை மையமாய் கொண்டுதான் உபவாசத்தை அனுசரிக்க வேண்டும். ஒரு காரியத்தை நான் சொல்கிறேனே, தானியேல் ஜெபிக்க ஆரம்பிக்கிறான். அப்பொழுது அவனுடைய இருதயத்திலே ஒரு தீர்மானம் எடுக்கிறான். நான் ராஜ போஜனம் உண்ணாதபடி, அந்த ராஜாவுக்கு கொடுக்கக்கூடிய பானத்தை நான் குடிக்காதபடி, நான் மரகறிகளை மட்டுமே உண்டு நான் தேவனுக்கு முன்பதாக மகிமையாய் இருப்பேன் என்று சொல்லி அவன் இருதயத்துல ஒரு தீர்மானம் எடுக்கிறான். அதுதான் விசேஷமான ஒரு ஆசரிப்பு என்று சொல்ல முடியும். சிலர் இந்த நாட்களிலே நாங்கள் இந்த உபவாச காலங்களானது இன்னைக்கு கிறிஸ்துவ அனைவருமே இந்த உபவாச நாட்களை அனுசரிக்கிறார்கள். இந்த உபவாச நாட்களிலே நாங்கள் என்ன செய்ய மாட்டோம் அப்படின்னா, நான் வெஜிடேரியன் எடுக்க மாட்டோம், அல்லது ஒரு நேரம் மாத்திரமே சாப்பிடுவோம், அல்லது சில நேரங்களை நான் தேவனுக்காக நாங்கள் விட்டு கொடுத்து நாங்கள் உபவாசத்தை நாங்கள் அனுசரிப்போம் என்று சொல்லக்கூடிய அநேக காரியங்கள் இருக்கிறது. எனவே தேவநாம மகிமைக்காக நான் ஒன்று சொல்ல முடியும், விசேஷித்த ஆசரிப்பை கூற வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த உபவாச நாட்கள்ல நாம் அமர்ந்து செபிப்பது மாத்திரமல்லாதபடி ஏதோ ஒரு காரியத்தை நாம் எடுக்க வேண்டும். சில நேரங்களை நான் உண்ண மாட்டேன், அல்லது என் சரீரத்தை ஒடுக்குவதற்கு நான் என்னென்ன காரியங்களை செய்ய வேண்டுமோ, நான் நான் வெஜிடேரியன் எடுக்க மாட்டேன், அல்லது நான் தீட்டான காரியங்களை நான் அணுக மாட்டேன், என்னுடைய சரீரத்தை ஒடுக்குவதற்கு நான் என்ன செய்ய வேண்டுமோ என்கிற சில காரியங்களை எடுத்து அது தேவனுடைய சமூகத்தில் வைத்து நாம் ஜெபிக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். மூன்றாவதா சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த உபவாச நாட்கள்ல வீட்டிலே அமர்ந்து ஜெபிப்பதை காட்டிலும் ஆலயத்துக்கு கடந்து வந்து ஜெபிப்பதுல ஒரு பெரிய மகிமை இருக்கிறது. எனவே பக்தன் சொல்கிறான், எல்லாரையுமே ஆலயத்திலே அழைத்து வந்து கூடி வர செய்து ஜெபிக்க சொல்லுங்கள் என்று சொல்கிறார். நான்காவதாக சொல்கிறார், அப்பொழுது தேவனுடைய சமூகத்தை நோக்கி நீங்கள் கூப்பிடும் போது உங்களுக்கு அறிவுக்கு எட்டாதான அநேக காரியங்களை கர்த்தர் செய்வார். நான் மறுபடியும் சொல்கிறேன், உபவாச நாளை நியமிக்க வேண்டும். அந்த உபவாச நாட்களிலே விசேஷித்த ஆசரிப்பை கூற வேண்டும். சபையிலே கடந்து வந்து நீங்கள் தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். நான்காவதாக, அப்பொழுது தேவனை நீங்கள் ஆராதிக்கும் போது, தேவனிடத்துல விண்ணப்பம் செய்யும் போது நீ அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை இந்த உபவாச நாட்களிலே பார்க்க முடியும். யோவேல் 2ஆம் அதிகாரம் 25வது வசனம் இப்படியாய் சொல்கிறது.
நான் உங்களிடத்தில் அனுப்பின என் பெரிய சேனையாகிய வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுக்கட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அளிப்பேன்.
அருமையா சொல்லப்பட்டிருக்குது பாருங்களேன். இந்த தீர்க்கதரிசி ஒரு 4 ஒரு பூச்சிகளை குறித்து சொல்கிறார். ஒன்று வெட்டுக்கிளி, பச்சை கிளி, முசுக்கொட்டை பூச்சி, அடுத்த இறுதியாக பச்சை புழு என்று சொல்லக்கூடிய காரியங்கள். இவை நான்களே தீர்க்கதரிசி எதற்காக சொல்கிறார் என்று சொன்னால், இந்த நான்கு இந்த பூச்சிகளும் சாதாரணமானது அல்ல.
வெட்டுக்கிளிகள் படையெடுத்து கடந்து வருமே என்று சொன்னால், வெட்டுக்கிளி எப்படிப்பட்ட பசுமையான மரமா இருந்தாலும் அதனுடைய இலைகளை கொஞ்ச காலங்களுக்குள்ளாகவே அது தின்று அழித்து விடும். அவ்வளவு வல்லமை உள்ளது. கொஞ்சம் வெட்டுக்கிளிகள் வந்து ஒரு மரத்திலே அமர்ந்தாலும் கூட அந்த மரத்தில் இருக்கிற இலைகளை எல்லாவற்றையுமே அது தின்று தீர்த்து விடும். இரண்டாவதாக சொல்லப்பட்டிருக்கிறது, அது பச்சை கிளியை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பச்சை கிளிகள் என்ன செய்யும் தெரியுங்களா? அந்த மொட்டு, அந்த மரத்தில் இருக்கிற அந்த கொழுந்து என்று சொல்லுவார்களே, இங்க அந்த வெட்டுக்கிளி அங்க இருக்கிற இலைகளை எல்லாம் சாப்பிட்டு விடும். ஆனா அந்த கொழுந்து இருக்குது இல்லைங்களா, அந்த கொழுந்து மீதியாக இருக்கிறது என்று சொன்னால் அந்த கொழுந்தை பச்சை கிளிகளை எல்லாம் அந்த கொழுந்தை தான் சாப்பிடும். இப்பொழுது மரத்துல இலையும் இல்லை, கொழுந்தும் இல்லை. இவ என்ன இருக்கும் அப்படின்னா, கொஞ்ச நாளுக்கு பின்பதாக அங்கிருந்து மொட்டுக்கள் என்ன செய்யும் அப்படின்னாக்கா வரும். மறுபடியும் அது தளர்ந்து வருவதற்கு மொட்டுக்கள் வெளியிலே வரும். அந்த மொட்டுக்களை முசுக்கொட்டை பூச்சிகள் ஒரு கூட்டம் கடந்து செல்லும் என்றால் மொட்டுக்களை எல்லாம் அழித்து விடும். இப்பொழுது மரத்தில் இலை இல்லை. மரத்துல என்ன செய்யுது அப்படின்னாக்க அந்த முன்பதாக இருக்கிற கொழுந்து இல்லை. அதுக்கு அடுத்து என்ன செய்யும் அப்படின்னா வெளிப்படுகிற அந்த மொட்டுக்கள் இல்லை. இப்போ ஒன்றுமே இல்லாதபடி மொட்டையாக அந்த மரம் இருக்கும். அந்த மரத்துடைய பட்டை இருக்குது இல்லைங்களா, இந்த பட்டைகளை பச்சை புழுக்கள் சாப்பிடுமாமா. அந்த மரத்துடைய பட்டைகளை பச்சை புழு சாப்பிட்டுச்சு அப்படின்னா அதுக்கு பின்பதாக அந்த மரம் பட்டு போயிருமே ஒழிய மறுபடியும் தழைக்காது. ஒரு அடர்ந்த பசுமையான இருந்த மரத்தை இந்த நான்கு வகை காரியங்களும், வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுக்கொட்டை பூச்சிகளும் பச்சை புழுகளும் என்னச்சு அப்படின்னா அழித்து விடும். பசுமையா இருந்தது அழித்து விடும். இது எதற்காக இந்த பக்த இந்த தீர்க்கதரிசி சொல்கிறார் என்று சொன்னால், இப்படியாக தான் பாபிலோன் என்ற ஒரு ஒரு வைராக்கியமான ஒரு மன்னர்கள், பாபிலோனை சார்ந்த நேபுகாத் நேச்சர் மன்னர் 4 காலங்களிலே இஸ்ரவேல் மேல் படையெடுத்து அந்த இஸ்ரவேல் செழிப்பாய் இருந்த தேசத்தை முற்றிலுமாய் அழித்து போடுகிறார். ஒரு நாள் அல்ல, 4 நாள் மேலே அந்த 4 அந்த போருக்கு அந்த 4 புழுக்களை, அந்த பூச்சிகளை அந்த பக்தன் ஒப்பிடுகிறான் என்று பார்க்கிறோம். இங்கே பாபிலோனுடைய மன்னன் இஸ்ரவேல் தேசத்தின் மேல படையெடுக்கிறான். நீங்கள் குறித்து கொள்ளலாம். 2 ராஜாக்கள் புத்தகத்துல 24ஆம் அதிகாரத்திலையும் 25ஆம் அதிகாரத்திலும் அந்த நேபுகாத் நேச்சர் பாபிலோன் மன்னன் 4 விதங்களிலே அல்லது 4 முறையிலே அவன் என்ன செய்யறான் அப்படின்னாக்க இஸ்ரவேல் தேசத்தின் மேல் படையெடுத்து அந்த தேசத்தை முற்றிலுமாய் அழித்து விடுகிறான். அங்க செழிப்பு இல்லை, ஒன்றுமே இல்லை. மரம், பச்சையான மரம் எப்படி பட்டு போய் காய்ந்து போன மரத்தை போல் இருந்ததோ அதே போல் செழுமையாய் இருந்த இஸ்ரவேல் தேசமானது அது முற்றிலுமாய் அழிக்கப்பட்டு ஒன்றுமில்லாத நாடாக மாறியது. அந்த காலகட்டத்தை தான் இந்த யோவேல் தீர்க்கதரிசி ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், ஜனங்களே, ஒருவேளை எல்லாம் காய்ந்து போன நிலையிலே, இன்னும் துளிர்விடாது என்று சொல்லக்கூடிய நிலையிலே உங்களுடைய வாழ்க்கை இருந்தாலும் கூட தேவனுடைய சமூகத்துல பரிசுத்த உபவாச நாளை நியமித்து விசேஷித்த ஆசரிப்பை கூட்டி நீங்கள் என்ன தேவனுடைய சமூகத்துல ஆலயத்திலே கடந்து வந்து நீங்கள் தேவனுடைய சமூகத்துல விண்ணப்பிப்பீர்கள் என்று சொன்னால், வேதம் சொல்லுகிறது 25ஆம் அதிகார வசனமும் அந்த பிற்பகுதி சொல்லப்பட்டிருக்குது,
நீங்கள் சம்பூர்ணமாக சாப்பிட்டு
நீங்கள் சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து
திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த
உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த
உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை
உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை நீங்கள் துதிப்பீர்கள் என்று சொல்லி, அதற்கு பின்பதாய் சொல்லப்பட்டிருக்கிறது, என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லி.
துதிப்பீர்.
எனக்கு அருமையானவர்களே, நான் ஒன்று சொல்ல முடியும். ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் எல்லா வகையிலுமே பாதிக்கப்பட்டு எல்லா வகையிலுமே இழந்த நிலையில ஒன்றுமில்லாதபடி காய்ந்து போன மரத்தை போல என்னுடைய வாழ்க்கை இருக்கிறது, நான் என்ன செய்வேன் ஆண்டவரே என்று சொன்னாலும் உன்னை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர், உன்னை கைவிட மாட்டார். நீ உபவாசத்தோடு தேவனுடைய சமூகத்துல யோவேல் தீர்க்கதரிசி சொன்னது போல நீ உபவாச நாளை நியமித்து ஒரு விசேஷ ஆசரிப்பை, நான் இப்படிதான் இந்த உபவாச நாட்கள் இருப்பேன் என்று ஒரு தீர்மானத்தை எடுத்துக்கொண்டு சபைக்கு கடந்து போய் சபையிலே அமர்ந்து அந்த தேவனை நோக்கி நீ கூப்பிடும் போது எவையெல்லாம் இழந்து போனாயோ அதை திரும்ப தருகிற தேவன் உன்னோடு இருக்கிறார், உன்னோடு இருக்கிறார். உன்னோடு இருப்பது மாத்திரமல்ல, என் ஜனம் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதற்கு என் தேவன் அனுமதிக்கவே மாட்டார். எனக்கு அருமையானவர்களே, நீ போடுகிற உபவாசம் அது மகிமையானது. நீ வைராக்கியமா தேவனுடைய பாதத்தில் அமர்ந்திருக்கிற நாட்கள் வீண் போகவே போகாது. நீ இந்த நேரத்துல ஒரு தீர்மானம் எடுத்துக்கொள்ளுங்கள். நான் கடினமாக இருக்கிறேன், நெருக்கப்படுகிறேன், அவமானமாக்கப்படுகிறேன், எல்லாவற்றையும் இழந்த நிலையில் இருக்கிறேன். நான் மறுபடியும் என் வாழ்க்கை துளிருமா, என் வாழ்க்கை மேலாக கடந்து வருமா, நான் அறியாமல் இருக்கிறேனே என்று சொல்லி நீ கண்ணீரோடு வேதனையோடு தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்திருந்தாலும், அருமையான பிள்ளைகளே, உங்களை பார்த்து ஆவியான சொல்லக்கூடிய காரியம், உபவாசம் சாதாரணமானது அல்ல. யோவேல் தீர்க்க தரிசன புத்தகத்துல சொல்லப்பட்டது போல அந்த செழிப்பான மரம் முற்றிலுமாய் அழிக்கப்பட்டு காய்ந்து போனாலும் கூட அது திரும்ப முளைத்து அது துளிர்விட்டு மறுபடியும் பசுமையான மரத்தை உருவாக்க என் தேவனால் முடியும். உபவாசத்தோடு தேவனுடைய சமூகத்தை நீ அமர்ந்து பார். இழந்து போனதை நீ பெற்றுக்கொள்வாய், அழிக்கப்பட்டதை நீ திரும்ப பார்ப்பாய். எல்லாவற்றையும் இழந்து போனதை இரட்டிப்பாக தேவன் கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்க அவர் நல்லவராய் இருப்பார் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தினாலே நான் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். பிரியமானவர்களே, நீங்கள் துவண்டு போக வேண்டாம். நெருக்கப்பட்டோம், வேதனைப்பட்டோம், அவமானப்பட்டோம், எல்லாவற்றிலுமே நாங்கள் ஒன்றுமில்லாமல் இருக்கிறோம் என்று சொன்னாலும் கூட உபவாச நாளை நியமிங்கள். உபவாசம் அவ்வளவு வல்லமை உள்ளது.
உபவாசம் அவ்வளவு மேன்மையானது. உபவாசத்துக்கு அவ்வளவு ஒரு கிருபை நிறைந்த நாளாக அது மாறி உன்னுடைய வாழ்க்கை மலரும், ஆசீர்வாதமாக இருக்கும். நீ பசுமையானவர்களாய் மாறுவீர்கள். இழந்து போனதை இரட்டிப்பாக பெற்றுக்கொண்டு எந்த இடத்துல காய்ந்து போனீங்களோ அதே இடத்துல பசுமையாக வளர என் தேவன் உங்களுக்கு நன்மை செய்வார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே கேட்டுக்கொண்டிருக்கிற எங்க அருமையான பிள்ளைகளப்பா, அன்றே ஸ்தோத்திரம். அன்று எத்தனையோ பேர் அப்பா எல்லாவற்றையும் இழந்த நிலையிலே, அப்பா வெட்கப்பட்ட நிலையிலே, துவண்டு போன நிலையிலே, அப்பா ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நட்டப்பட்ட நிலையிலே ஒன்றுமே எல்லாம் முடிந்து போனது, காய்ந்து போய்விட்டோம், எங்களுடைய வாழ்க்கை முடிந்து போனது என்று சொல்லக்கூடிய நிலையிலே கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் காணப்பட்டாலும் கூட யோவேல் தீர்க்கதரிசன புத்தகத்தில் காணப்படுகிற வார்த்தையை எங்கள் பிள்ளைகளுக்கு நாங்கள் சொல்லுகிறோம் ஆண்டவரே. உபவாச நாளை நியமித்து விசேஷித்த ஆசரிப்பை கூறி அப்பா சபையிலே கூடி உம்மை நோக்கி விண்ணப்பிக்கப்படும் போது இழந்தவைகள் எல்லாவற்றையும் திரும்ப கொடுத்து அவை மேன்மையாய் நடத்துகிற தேவன் நீர் ஆண்டவரே. என் ஜனங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதற்கு நீர் அனுமதிக்கிற தேவன் இல்லை என்பதை நாங்கள் பார்க்கிறோம். நீர் செய்வீர். என் பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருப்பார்களாக. இந்த நாளிலே உபவாசத்தோடு உம்முடைய பாதத்தில் அமரத்தக்கதான ஒரு நல்ல சூழ்நிலையை நீர் உருவாக்கி தாரும். செய்வீர். அதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ ஜனங்களே, நீங்க தேவனுடைய சமூகத்திலே உபவாசத்தோடு அமருங்கள், நன்மையை பெற்றுக்கொள்ளுங்கள். மறுபடியும் நாளை தினத்துல உங்களோடு நான் கடந்து வந்து பேச நினைக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.